வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷனை யார் வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னா revenue administration and disaster management தான். அதாவது அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியான டாக்டர் எம் சாய்குமார் IAS அவர்கள் அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கையை 9/4/2025 அன்று அனுப்பிச்சிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜமாபந்தி. இந்த ஜமாபந்தியில் உங்களுடைய நிலம் தொடர்பான அனைத்து வித குறைகள் மற்றும் நிறைகளை நீங்கள் சமர்ப்பித்துக் கொள்ளலாம். அதே போல் உங்களுக்கு ஏதாவது புதிதாக பட்டா வேண்டி மனு கொடுப்பதோ, வீடு வேண்டி மனு கொடுப்பதோ, அல்லது உங்களுடைய டாக்குமெண்டில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஜமாபந்தியில் அனைத்து அலுவலக அதிகாரிகளும் ஒரே இடத்தில் இருப்பார்கள். உங்களுக்கு 30 நாட்களுக்குள் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ இது என்ன, இந்த ஜமாபந்தி எப்பொழுது நடைபெறும் அப்படிங்கிற முழு விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொதுவாகவே பசிலி ஆண்டு, அதாவது 1434 2024-25க்கான ஜமாபந்தியை நடத்த ஒரு வழிமுறையை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பசிலி ஆண்டு அப்படின்னா என்ன? பொதுவாகவே இந்த பசிலி ஆண்டு அப்படிங்கிறது எதுக்காக குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலவரி அளவை, வரி கணக்கீடு ஆகியவற்றை நெறிப்படுத்த முகலாய அரசர் அக்பரால் அவரது ஆளுகைக்குட்பட்ட இந்திய பகுதிகளில் கிபி 1556 அறிமுகப்படுத்த நாள்காட்டியாகும். இது இங்கிலீஷ் நாட்காட்டிப்படி ஒவ்வொரு பசிலி ஆண்டும் சூன் திங்கள் 7 அல்லது 8ஆம் நாள் தொடங்கி மீண்டும் ஜூன் திங்கள் 6 அல்லது 7ஆம் நாள் முடிவடையும். அதுக்கு தான் பசிலி ஆண்டு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இது எதை பற்றி பேஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜியோ நம்பர் 548 ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோடது வெளியிட்ட நாள் பார்த்தீங்கன்னா 20/10/2010 வெளியிட்டது. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இங்கே பார்க்கலாம். பசிலி ஆண்டு 1434 ஜமாபந்தி நடத்துவது தொடர்பாக ஜமாபந்தியின் அலுவலர் விவரங்கள், நேரம், தேதி, இடம் மற்றும் ஜமாபந்தி நடத்தப்படும் கிராமங்களின் பட்டியல் ஆகியவற்றை உள்ளிட்ட அறிவிப்பை எல்லாத்துக்கும் வெளிப்படுத்த வேண்டும். அதுவும் இல்லாமல் இதை வந்து பப்ளிஷ் பண்ணிட்டும் டிஸ்ட்ரிக்ட் கெஜெட்டில் வந்து வெளியிடணும். 1433க்கான ஜமாபந்தியை சுமூகமாக நடத்துவதற்காக அதை மாவட்ட அரிசிதழில் முன்கூட்டியே வெளியிடப்பட வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இதுக்குண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். அதாவது ஜமாபந்தி வந்து 15 நாளைக்கு முன்னாடியே கண்டக்ட் பண்ணுற வில்லேஜுக்கு முறையில், அதாவது வெவ்வேறு முறையில் அவேர்னஸ்ஸு அந்த நோட்டீஸ் போர்டில் பப்ளிஷ் பண்ணுறது, நியூஸ் பேப்பரில், அது இல்லாமல் உங்கள் அருகாமையில் உள்ள வானொலி மூலமாகவோ அல்லது நியூஸ் பேப்பர் மூலமாகவோ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷனோட வாட்ஸ்அப் குரூப் மூலமாகவோ நீங்கள் வந்து பப்ளிசிட் பண்ணணும். அதே மாதிரி வெவ்வேறு விதமான டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அதிகாரிகளுக்கும் நீங்கள் முன்கூட்டியே சொல்லி அவங்களையும் அந்த ஜமாபந்தியில் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்க வேண்டும். ஜமாபந்தி வந்து கெஜெட் நோட்டிஃபிகேஷனில் தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ஹார்ட் காப்பீஸில் கண்டிப்பாக இந்த கமிஷனரேட்டுக்கு அனுப்பணும். அதே மாதிரி அந்த காப்பி வந்து சாஃப்ட் காப்பியை இமெயிலும் மெசேஜ் பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க.
வில்லேஜோட நேம் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் தான் நீங்கள் கெஜெட்டில் பப்ளிஷ் பண்ணணும். அதே மாதிரி நாலாவது என்ன சொல்லிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜியோவில் குறிப்பிட்ட மாதிரியே மாற்றி அமைக்கப்பட்ட ஜமாபந்தி சரிபார்ப்பு குறிவாண்மை பின்பற்ற வேண்டும் மற்றும் நில வருவாய் வசூல் போன்ற விஷயங்களில் முரண்பாடுகள் அதிகரிப்பதை தடுக்க கிராம கணக்குகள், அதாவது விஓஓ கிட்ட இருக்கிற பில் புக்ஸ் எல்லாமே முழுமையாக செக் பண்ண வேண்டும். அடுத்தது என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, subject like irrigation source repair, land reforms act implementation, house site allotment, patta transfer and land assignment must also be taken up for review. அதாவது நீர் பாசன ஆதாரங்கள் பழுது பார்ப்பு, நில சீர்திருத்த சட்ட அமலாக்கம், வீட்டு மனை ஒதுக்கீடு, பட்டா பரிமாற்றம் மற்றும் நில ஒதுக்கீடு போன்ற பாடங்களுக்கு மறு ஆய்வு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் சொல்லிக்கிறாங்க. அடுத்தது ஜமாபந்தியில் பெறக்கூடிய பெட்டிஷனுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா prescribed time limit. Prescribed time limit அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 நாள் தான். ப்ரிஸ்கிரைப் டைம் லிமிட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து சொல்லி முடிக்க வேண்டும். ஒருவேளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளால் உங்களோட கேஸை வந்து நிராகரித்தாங்கன்னா அது நிராகரித்ததுக்குண்டான காரணத்தை அந்த மனுதாரருக்கு, பெட்டிஷனருக்கு வந்து கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டும். இதன் மூலம் ஹெச்ஓடிகளுக்கு நேரடியாக புகார்கள் வருவது குறைகிறது. ஹெச்ஓடி அப்படின்னா ஹெட் ஆஃப் the department, அவங்களுக்கு டைரெக்டாக வந்து கம்ப்ளைண்ட் போகுது இல்லைவா, அது வந்து குறைகிறது. தகவல் அறியும் உரிமை சட்ட மனுக்கள், முதல்வரின் முகவரி மனுக்கள் தற்போதைய நிலை, நடவடிக்கை எடுக்கப்படாததற்கான காரணம், ஜமாபந்தி மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் தாமதம் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோருகிறது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜமாபந்தியில் நீங்கள் கொடுக்கலாம். ஜமாபந்தி அலுவலர் விவசாயிகள் கூட்டம் நடத்தி அவர்கள் முறைகேடுகளை கேட்டறிந்து விவசாயத்தை மேம்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் இந்த ஜமாபந்தியில் விளக்க வேண்டும். கலெக்டரிடம் சமர்ப்பிக்கப்பட்ட பொது அறிக்கைகள் மதிப்பீடு செய்யப்பட்டு ஒருங்கிணைந்த அறிக்கைகள் இந்த ஆணையர் அலுவலகத்துக்கு கண்டிப்பாக அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொவிஷன், அதாவது வரவிருக்கும் ஃபசலி ஆண்டுக்கு உண்டான அப்கமிங் ஃபசலி ஆண்டு 1435க்கு உண்டான டிமாண்டு ஏதாவது இருந்தாலும் அதையும் பெற வேண்டும். நில வருவாய் தீர்வு டிசிபி டிமாண்ட் கலெக்ஷன் பேலன்ஸ் இதுவும் பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் G return, abstract containing details for total number of petition received, accepted and rejected, அதாவது பெறப்பட்ட, ஏற்றுக்கொள்ளப்பட்ட மற்றும் நிராகரிக்கப்பட்ட மனுக்களின் மொத்த எண்ணிக்கை விவரங்கள் அடங்கிய சுருக்கத்தையும் இங்கு சமர்ப்பிக்க வேண்டும். அதே போல் ஜமாபந்தி நடத்துவதற்குண்டான பயிற்சியை கண்டிப்பாக முடிக்கணும். இது வந்து 31/5/2025க்குள் முடித்துவிட வேண்டும். இந்த சுற்றறிக்கை வந்து எல்லாத்துக்குமே அனுப்பி அக்னாலஜ்டு போஸ்ட்டில் வந்து ரிட்டனாக அவங்க வந்து பெற வேண்டும் அப்படின்னு அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி அவங்க வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் ஒரு மனு அனுப்பிச்சிக்கிறாங்க. இது 31/5/2025க்குள் நடந்து முடிக்கப்படும். உங்களுடைய லேண்ட் சம்பந்தமான எந்த வித குறைகள் இருந்தாலும் நீங்கள் இந்த ஜமாபந்தியில் கொடுக்கலாம், பெட்டிஷன் கொடுக்கறனாலும் கொடுக்கலாம். ஸோ இவ்வளோ தான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் சூப்பரான information. Commissionerate of revenue administrator and disaster management நடத்தக்கூடிய ஜமாபந்தி பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.